பாவங்களை நீக்கி ஜனங்களை ரட்சிக்கிறவர். மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது என்ன வாசிக்கிறோம்? மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது என்ன வாசிக்கிறோம்?
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக,
அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக,
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
தேவதூதன் ஒருவன் சொன்னது. அவருக்கு இயேசு என்று நீங்கள் பெயரிட வேண்டும். இயேசு என்ற பெயர் மனுஷ பெயர் தான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் யோசுவா என்று அழைக்கப்பட்ட அதே பெயர் தான் புதிய ஏற்பாடு காலத்தில் இயேசு என்று ஆனது. லேலுயா ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் மிரியாம், மிரியா என்றது மரியாளானது. மிரியாம் யார்? மோசேயின் சகோதரி, மோசேயின் அக்காள், தமக்கை. அவள் பெயர் மிரியாம். புதிய ஏற்பாட்டுதல் மரியாள், மரியாள் என்றானது. சில பேர்களெல்லாம் அப்படி மாறி மாறி வரும். ஆண்டவருடைய பெயர் ஒரு மனுஷனுடைய பெயராகவே போடப்பட்டது. அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும், ஏனென்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்றான் தேவதூதன். ஆண்டவர் அந்த பேரோடு இந்த உலகத்திலே பிறக்கும்படியாக சித்தம் கொண்டார், பிறந்தார். இயேசு என்ற நாமத்தின் அர்த்தம் என்ன? பேரின் அர்த்தம் என்ன? இரட்சகர். அப்போஸ்தலர் 4வது 12வது என்ன வாசிக்கிறோம்?
அவராலே அன்றி
இயேசு கிறிஸ்துவாலே அன்றி
வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, பாவத்தின் விடுதலை இல்லை, இல்லவே இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு, பாவத்திலிருந்து விடுதலையாகி ரட்சிப்பை சொந்தமாகிக் கொள்ளும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே
வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல்
இயேசு கிறிஸ்து என்றதான நாமமே, நாமம் என்றால் பெயர், இயேசு கிறிஸ்து என்றதான பெயரை அல்லாமல்
வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான்.
வேறொரு பெயர் நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். லேலுயா ஸ்தோத்திரம். அவர் இயேசு என்ற பெயருண்டு, கிறிஸ்து என்ற பெயருண்டு, இயேசு கிறிஸ்து என்ற பெயருண்டு, கிறிஸ்து இயேசு என்ற பெயருண்டு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற பெயருண்டு, மேசியா என்றதான பெயருண்டு. பல பெயர்கள், அநேக பெயர்கள், ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள், ஒவ்வொரு பொருள். ஏகோவா என்றதான பெயருண்டு, இம்மானுவேல் என்றதான பெயருண்டு. மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23வது என்ன வாசிக்கிறோம்? மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாய் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
லேலுயா ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்பவர் தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு வாசம் பண்ணுகிற தேவன், நம்மோடு கூட இருக்கிற தேவன், நம்மோடு வாசம் பண்ணுகிற தேவன், நம்மோடு குடியிருக்கிற தேவன் என்பது பொருளாகும். அவர் ரட்சிக்கிறார் மாத்திரமல்ல, தம்முடைய ஜனங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். லேலுயா ஸ்தோத்திரம். ஆண்டவர் எப்படி மனுஷனை சிருஷ்டித்தார், எவ்வளோ விசேஷமாக சிருஷ்டித்தார்.
வேத புஸ்தகத்தில் முதலாவது வசனம் தான் என்ன? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியிலேன்னு தொடக்கத்தில், தொடக்கம் என்றால் அது எவ்வளவு கணக்குன்னு நமக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அது தேதி குறிப்பிடக்கூடாதது, ஆண்டு குறிப்பிடக்கூடாதது. அது என்ன அர்த்தம்? அது மனுஷனை கண்டுபிடிக்கக்கூடாதது. தொடக்கத்தில் ஒன்றுமே இல்லை, இந்த உலகமே இல்லை, தொடக்கம் உலகமே இல்லை. ஆதியிலே தேவன் மாத்திரம்தான் உண்டு. தொடக்கத்தில் யார் உண்டு? தேவன் மாத்திரம் உண்டு. வேறு எந்த சிருஷ்டியும் இல்லை, உலகமும் இல்லை, எதுவும் இல்லை. அவர் மாத்திரமே இருந்து கொண்டிருந்தார். அவர் இருக்கிறவராக இருக்கிற தேவன் என்பதாக யாத்ரா 3ஆம் அதிகாரம் 14 வசனம் படிக்கிறோம்.
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார்.
இருக்கிறேன், இருக்கிறவராக இருக்கிறவர், இருக்கிறவராக இருக்கிற தேவன். தொடக்கம் ஏது, முடிவு ஏது தெரிகிறது இல்லை. ஆதி தொட்டு அல்லது எத்தனை காலம் சொல்ல முடியாது. அவர் இருக்கிறார், இருந்து கொண்டே இருக்கிறார், இருந்தார், இருக்கிறார், இருந்து கொண்டே இருக்கிறார். எத்தனை கோடி, எத்தனை எத்தனை, அது கணக்கில்லை. அது தேதி குறிப்பிடக்கூடாதது, தேதி எவராலும் குறிப்பிடக்கூடாதது. அவர் எப்பொழுதும் இருக்கிறவர், இருக்கிறவராகவே இருக்கிற தேவன். ஆதியிலே யார்? தேவன் மாத்திரம் உண்டு. அந்த தேவன் தான் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார் என்பதா முதல் வசனம். வேதவசனம் முதல் வசனம் என்ன? ஆதியிலே தேவன், ஆதியிலே தேவன் தான் இருந்தார். அந்த தேவன் தான் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். லேலூயா, ஸ்தோத்திரம். வேற யாரும் சிருஷ்டிக்கவில்லை, தேவன். அவர் தான் இயேசு கிறிஸ்து என்பதை நாம் தெளிவாக வேத புஸ்தகம் மூலமாக அறிந்து கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து தான் தேவன், அவர் தான் ஒன்றான மெய்தேவன், அவர் தான் தேவனாகவே ஆதியிலே இருந்தவர், இருக்கிறவர், இருந்து கொண்டே இருக்கிறவர் என்றே இருக்கிறவர். அவர் இருக்கிறவராக இருக்கிற தேவன். அவர் மாத்திரம் இருந்தார். அவர் தமக்கென்று ஒரு ராஜ்யத்தை, கையால் செய்யப்படாத ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். கையினால் கட்டப்படாத நித்தியமான ராஜ்யம், நித்தியமான வீடு என்பதை அதை குறித்து 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1 சொல்லப்பட்டிருக்கிறது.
பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட
தேவனால் கட்டப்பட்டது,
கைவேலை அல்லாத நித்திய வீடு
கையினால் கட்டப்பட்டதல்ல, தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்தியமான வீடு
பரலோகத்திலே நமக்கு உண்டு அறிந்திருக்கிறோம்.
பரலோகத்தில் நமக்கு உண்டு அறிந்திருக்கிறோம். அவர் நினைத்தால் போல நடக்கும். விதமாக ஒரு ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். இவ்வளவு அலங்கரிப்போடு, இவ்வளவு விசேஷமாக, இவ்வளவு மேன்மையாக மகிமையாக ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அவர் இருதயம் நினைத்தால் அது போல நடக்கும். தேவனால் கட்டப்பட்டது, கைவேலை இல்லாதது. கைவேலை எதுவும் கிடையாது. கையினால் செய்யப்பட்ட எந்த வேலையும் இல்லை. தேவனால் கட்டப்பட்டது அந்த வீடு அல்லது நகரம் அல்ல பட்டணம் அல்ல ராஜ்யம் அல்ல பரலோகம். இப்படி ஒன்றை ஸ்தாபித்தார். எப்பொழுது உண்டு பண்ணி வைத்தார் என்பது மனுஷனுக்கு யாருக்கும் தெரிகிறது இல்லை. அதுக்கப்புறமாக என்ன செய்தார் ஆண்டவர்? தூதர்களை படைத்தார், தேவதூதன்மாரை படைத்தார். தேவதூதர்களை அவருடைய சித்தம் அவர் படைத்தார். மூன்று வகுப்பான தேவதூதர்களை படைத்தார். ஒரு வகுப்பினர் ஆராதனை செய்கிறவர்கள், இன்னொரு வகுப்பினர் யுத்தம் செய்கிறவர்கள், இன்னொரு வகுப்பினர் தூது அல்ல செய்தி அறிவிக்கிறவர்கள். ஆராதனை செய்கிறதான வகுப்புக்கு தலைவனாக இருந்தவன் யார்? அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி. அவன் தான் தலைவனாக இருந்தான். எல்லா தூதர்களும் அவன் தான் தலைவன். யுத்தம் செய்கிறதான தூதர்களுக்கு எல்லாம் தலைவனாக இருந்தவன் மிகாவேல். தூதர் அறிவிக்கிற தூதர் தலைவனாக இருந்தவன் காபிரியேல். ஆராதனை செய்கிறதான வகுப்புக்கு தலைவனாக இருந்தவன் யார்? அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி. அவன் தற்பெருமை கொண்டான், தன்னை தெய்வத்துக்கு சமமாக எண்ணினான், உயர்த்தினான். ஆனால் என்ன? தள்ளப்பட்டான். பலவிதமான பல பெயர்களுடையவனாக மாறினான். சாத்தான், பிசாசு, லூசிஃபர், வலு சர்ப்பம், பாம்பு, பெயல்சபூல், பொல்லாங்கன், இன்னும் நிறைய பெயர்கள் அவனை போட்டு. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 14 அதிகாரம் 12 முதல் வாசிக்கும் போது நிலப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 14 அதிகாரம் 12 முதல்.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே,
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்பது சாத்தான முதல்ல உள்ள பெயர்.
அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே,
நீ வானத்தில் விழுந்தாய், அவன் தள்ளப்பட்டு போனான்.
ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே,
எத்தனை பேர் தொலைத்து போட்டான், ஈனப்படுத்தினவனே.
நீ தரையில விழ வெட்டப்பட்டாயே.
நீ தரையில விழும்படியா வெட்டப்பட்டு போனாயே.
நான் வானத்துக்கு ஏறுவேன்,
நான் வானத்துக்கு ஏறுவேன்.
தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
தேவனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் தேவதூதர்கள், எல்லா தூதர்களும் மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்தி வைப்பேன். எல்லா தூதன் மேலாக என்னை சிங்காசனத்தை தூக்கி மேலே உயர்த்தி வைப்பேன்.
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும்.
வடபுறம் என்றதான ஒரு இடம், இந்த ஆராதனை நடக்கிறதான இடம். அந்த இடத்துல தான் ஆறாவது ஸ்தலத்தில் நான் அங்கே வீட்டிலிருந்து அங்கே தெய்வாவேன்னு சொல்ல பெருமை. 13ஆம் வசனம்,
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன்.
நான் வானத்துக்கு ஏறுவேன்.
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும்.
வடபுறங்களில் உள்ள இந்த ஆறாயிரம் நடக்கிறதான அந்த இடத்துல நான் தான் மேலே வீற்றிருப்பேன், என்ன ஆராதிக்கணும்னு.
நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன்.
உன்னதங்களில் ஏறுவேன். உன்னதமானவர் ஆண்டவர். ஆண்டவர் என்ன நாம என்ன பெயர் என்ன? உன்னதமானவர்.
உன்னதமானவர் இயேசு, உன்னதமானவர் கிறிஸ்து, உன்னதமானவர் தேவன், உன்னதமானவர் கர்த்தர். வாசிங்கள்.
உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும்,
அவர் சம தெய்வத்துக்கு சம ஆவேனாய்.
உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே.
இருதயத்தில் நினைத்தான், சொன்னான், அதோட விழுந்தான்.
ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
ஆனாலும் உடனே அவருடைய ஸ்தானத்தை விட்டு தள்ளுண்டு போனான், தொலைந்து போனான். வாசிங்கள்.
ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாயே.
அகாதமான பாதாளத்தில் தள்ளுண்டு போனாயே. 12ஆம் வசனம் என்ன சொல்கிறது?
உன் ஆடம்பரமும்
அவன் எவ்வளவு ஆடம்பரம் முன்ன அவன் இருந்தது, ஆடம்பரமும்
உன் வாத்தியங்களின் முழக்கமும்
ஆராதிக்க ஸ்தலத்தில் அவருடைய வார்த்தைகளெல்லாம் எப்படி இருக்கும், அவருடைய பாட்டெல்லாம் எப்படி இருக்கும். பாட்டு பாடினா தானாக வாத்தியங்கள் முழங்கும். எத்தனை இசைக்கறி தாளம் மேளம் வேணும் எல்லாம் அவனை தொட்டையில வரும். என்ன நினைத்தான்? ஆண்டவர் ஒப்பாவே, தெய்வத்து ஒப்பாவேன். ரொம்ப உயர்த்திட்டான். ஆண்டவருக்கு ஒப்பாவேன் என்று நினைத்தான். அவன் தள்ளுண்டு போனான், பிசாசானான், பிசாசு ஆனான், சாத்தான் ஆனான். வெளிப்படுத்தின விஷயம் 20வது அதிகாரம் 2வது என்ன வாசிக்கிறோம்?
பிசாசென்றும் சாத்தான் என்று சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை
பழைய பாம்பு, வலு சர்ப்பம் பேர் சாத்தான், பிசாசு, பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் ஆனான். அது என்ன பெருமையினால் வந்ததாகும். ஆண்டவர் என்ன சொல்லி, மேன்மை முன்னான தாழ்மை, தாழ்வதான் நன்மையை தருமே தவிர பெருமை வரை உயர்த்தாது. தாழ்மை அவசியம். தேவன் கொடுக்கிற ஸ்தானத்தை, பதவியை வைத்துக்கொண்டு அதை செய்ய வேண்டியது அது பெருமை. இந்த பிசாசு சாத்தான் அப்படி தள்ளப்பட்டு போனான். இப்படி இருக்க ஆண்டவர் என்ன செய்தார்? அவருடைய சித்தத்தின்படியும் அவர் ஆதியிலே கொண்ட தீர்மானம் அது எப்போ கொண்டாருன்னு அவரு தான் தெரியும். அவர் இருக்கிறவராக இருக்கிற தேவன், அவர் எவ்வளோ காலமாக இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. தெய்வம் அப்படியா? தெய்வத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? தெய்வத்தை பற்றியெல்லாம் என்னெல்லாம் நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள். தெய்வத்திற்காக பல காரியங்கள் செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள். தெய்வம் யாருன்னு தெரியாது, தெய்வம் யாருன்னு தெரியாது, அவருடைய வல்லமை என்ன தெரியாது, அவருடைய அதிகாரம் என்ன தெரிகிறதில்லை, அவருடைய பராக்கிரமம் என்ன தெரிகிறதில்லை, அவருடைய பலம் எவ்வளோன்னு தெரிகிறதில்லை, அவருடைய வல்லமை என்னன்னு தெரிகிறதில்லை. அவர் எப்படிப்பட்ட தேவன்? சர்வ வல்லமையுடைய தேவன். வெளிப்படுத்தின விசேஷம் 1வது 8வது என்ன வாசிக்கிறோம்?
இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர்.
இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். அவருடைய வல்லமை என்றால் சர்வ வல்லமை.
ஆண்டவர் என்ன செய்தார்? அவருடைய சித்தத்தின்படி உலகத்தை சிருஷ்டிக்க வேண்டும் என்று அவருடைய அநாத தீர்மானத்தின்படி உலகத்தை சிருஷ்டித்தார். அந்த வரலாறு ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்படி வானத்தை சிருஷ்டித்து வானம் பூமியெல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டதான வரலாறு. மீன், சமுத்திரம், பறவைகள், மிருகங்கள், மனுஷ ஜாதிகள் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டதான அந்த வரலாறு. வரலாறு என்றால் நடந்தவை, கதை அல்ல. கதையெல்லாம் நடக்காதது, அது எதை எழுதலாம். கதை என்றால் எது எழுதலாம். இது வரலாறு, நடந்த சம்பவம். லேலுயா ஸ்தோத்திரம். வரலாறாக எழுதப்பட்டிருக்கிறது. எப்படியெல்லாம் ஆண்டவர் எப்படி சிருஷ்டித்தார்? வார்த்தையினால் சிருஷ்டித்தார். பூமியை உண்டு பண்ணினார், பூமியில் உள்ளதான மீன் வகைகளை உண்டு பண்ணினார், பறவைகளை உண்டு பண்ணினார், மிருகங்களை ஜாதிகளை எல்லாம் உண்டு பண்ணினார், என்னென்ன உண்டு பண்ணும் எல்லாம் உண்டு பண்ணினார், மரச்செடிகளை எல்லாம் உண்டு பண்ணினார். அவர் நினைத்தா போது எல்லாம் வளர்ந்தங்க வரும் எல்லாம். ஏதேன் தோட்டம் என்ற ஒரு தோட்டத்தை உண்டு பண்ணினார். அதில் நீர் பாய்ச்சலுக்கான ஆறுகளை உண்டு பண்ணினார். ஆனால் மனுஷனை மாத்திரம் அவருடைய பரிசுத்தமான கரங்களால் சிருஷ்டித்தார். பூமியின் மண்ணினாலே சிருஷ்டித்தார், உண்டு பண்ணினார். அவருடைய சாயலின்படி, அவருடைய ரூபத்தின்படி. ஆண்டவர் எப்படி இருப்பார்? நம்ம போல இருப்பார். அவருடைய ரூபத்தின்படி சாயலின்படியும் ஆதாமை முதலாக சிருஷ்டித்தார், அவரை ஏவாளை சிருஷ்டித்தார். ஆதாமை பூமியின் மண்ணினால் உண்டு பண்ணி அவருடைய நாசியில் என்ன செய்தார்? அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். மண்ணுடனே ஜீவனானது, அவனுக்கு உயிரும் உண்டானது, அவனுக்கு ஒரு ஆத்மாவும் உண்டானது. லேலுயா ஸ்தோத்திரம். ஜீவாத்மாவானான். லேலுயா ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 1:27, 28 வசனம் வாசிங்கள்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
எல்லா சிருஷ்டிகளுக்கும் ஆதாம் தலைவன். ஆதாமை சிருஷ்டித்தார், பிறகு ஏவாளை சிருஷ்டித்தார். எந்த சிருஷ்டியும் இவளை கொண்டு பயப்படத்தக்கதான ஒரு காரியத்தை வைத்தார், கீழ்ப்படியத்தக்கதாக வைத்தார். இவளை கீழ்ப்படியத்தக்கதான ஒரு வல்லமை இவளுக்கு கொடுத்தார். இவளை கீழ்ப்படியத்தக்கதான ஒரு வல்லமை இவளுக்குள்ளே இருந்தது. எல்லாம் கீழ்ப்படிந்தே காணப்பட்டார். எதிராக எதுவுமே இல்லை. ஆதியாகமம் 2:7 என்ன வாசிக்கிறோம்?
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஆண்டவர் ஜீவசுவாசத்தை ஊதின உடனே அவன் உயிர் உண்டான மாத்திரமல்ல, ஒரு ஆத்மா அவனுக்குள்ளே உண்டானது. அது ஒருபோதும் அழியாது. வேற எந்த சிருஷ்டியும் அவர் அப்படி உண்டு பண்ணவில்லை. ஆடு மாடு மிருகங்கள் பறவைகள் எல்லாம் மீன்கள் எல்லாம் செத்து அதோட முடிந்தது. ஆத்மா கிடையாது.
வேற எதற்கும் ஆத்துமா இல்லை. செத்துதான் அது முடிந்தது. மனுஷனுக்கு வாழ்வு முடிகிறதில்லை. ஆண்டவர் ஜீவசுவாசத்தை ஊதின உடனே அவன் உயிர் உண்டான மாத்திரமல்ல, ஒரு ஆத்மா அவனுக்குள்ளே உண்டானது. அது அழியாதது. அழியாத ஒரு ஆத்மா மனுஷனுக்குள்ளே ஆண்டவர் வைத்தார். ஆதாமை முதலாவது சிருஷ்டித்தார், அப்புறம் ஏவாளை சிருஷ்டித்தார். ரெண்டு பேரும் தான் இந்த ஏதேன் தோட்டத்திலே அவளை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் தக்கதாக அவளை கொண்டு வைத்தார். ஒரே ஒரு கட்டளை கொடுத்தார். ஆதியாகமம் 2வது 17வது வசனம் வாசிக்கிறோம்.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் தோட்ட நடுவில் நிற்கிறதான நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த மரத்தின் அல்லது விருட்சத்தின் பழங்களை அல்ல கனிகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார். சாப்பிட நாளிலே சாகவே சாவாய், சாகவே சாவீர்கள், செத்து போவியா, ஆத்துமா சாகும். தோட்டத்து நடுவில் இருக்கிறதான இதை மாத்திரம் சாப்பிடக்கூடாது, மீதி எல்லாம் சாப்பிட்டு நீங்கள் சந்தோஷமாக காணப்படுங்கள் என்பதாக அங்கே வைத்தார். சந்தோஷமாக இருந்தார். சந்தோஷமாக விசேஷமாக ஆசீர்வாதமாக அங்கேயே காணப்பட்டார்கள். ஆண்டவர் அங்கே வந்து அவர்களை சந்திப்பார். ஆண்டவரை ஒரு முகமாக கண்டு தொழுது கொள்வார்கள், பேசிக்கொள்வார்கள். ஆண்டவர் தோட்டத்தை எல்லாம் பார்த்துட்டு அவர் போவார். இவர்கள் சந்தோஷமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த கவலையும் இல்லை, நோய் இல்லை, வியாதி இல்லை, பசி இல்லை, பட்டினி இல்லை. அளவில்லா சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஆறுதலோடு அங்கே காணப்பட்டார்கள். ஒரே ஒரு கட்டளை, ஒரே ஒரு கற்பனை. எந்த தோட்டத்தில் உள்ள எல்லா பழங்களையும் நீங்கள் சாப்பிடலாம், ஆனால் தோட்ட நடுவில் நிற்கிறதான நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த மரத்தின் அல்லது விருட்சத்தின் பழங்களை அல்ல கனிகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார். சாப்பிட நாளிலே சாகவே சாவாய், சாகவே சாவே, செத்து போவியா, அதோட உங்கள் ஆத்மா சாகும், ஒரு ஆவிக்கிற அனுபவம் தீரும். ஆதாம் ஏவாளும் நல்ல ஆவிக்கிறவர்களாக இருந்தார்கள், நல்ல பரிசுத்த ஜனங்களாக இருந்தார்கள். தெய்வத்துகளுக்கு எந்த வித மறைவு இல்லை, தெய்வ பிரசன்னம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். ஆண்டவர் அவர்களை சந்தித்தும் வந்தார். மற்றபடி அவள் தெய்வ பிரசன்னம் எப்படி அவளோடு இருந்தது, ஆண்டவரை வேலை வேளையில் அவளை சந்தித்து வந்தார். ஆண்டவர் அவளை பார்த்து சந்தோஷப்பட்டார், மகிழ்ச்சியாக இருந்தார். அப்படி இருக்கவே சாத்தான் என்ன பார்த்தான், சதி. ஆண்டவர் படைத்த இந்த ஆதாம் ஏவாளை இவளை துளைக்கணும், ஆண்டவரை விட்டு பிரிக்கணும், ஆண்டவரை விட்டு பிரிக்கணும், ஆண்டவர் சொன்னதான வார்த்தையை மீற வைக்கணும். ஆண்டவர் வார்த்தையை மீறும்போது நிச்சயமாக தள்ளுண்டு போவார்கள், தள்ளப்பட்டு போவார்கள், தள்ளப்பட வைக்க வேண்டும் என்று திட்டம் பண்ணி என்ன செய்தான், தந்திரமாக அங்கே தோட்டத்தில்.